உதவி வரைத்தன்ற உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்தது. நான் இப்போது it's raining ரெயின்கோட்டோடு வெளிநாட்டு ஊழியர்களோடு தொண்டூழியம் செய்கிறேன். குறிப்பாக நான் ஒரு ஆங்கில ஆசிரியராக அவர்களுக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கிறேன்.
We'll be using this thing called adverbs. So adverbs are words that will allow you to say how, how many times you do something.
சிங்கப்பூரில் பெரும்பாலும் ஆங்கிலத்தில் தான் பேசுவோம். அதனால ஊழியர்களும் மற்ற நாட்டு ஊழியர்களுடன் ஆங்கிலத்தில் தான் பேசுவாங்க. அது முதல்ல. ரெண்டாவது காரணம் என்னன்னா, அவங்க வெளியே போகும்போது, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வெளியே போகும்போது, சாப்பாட்டு வாங்கும்போது அல்லது மற்ற நாட்டிலேருந்து வந்த நண்பர்களோடு பேசும்போது அவர்கள் சொந்த நினைவுகளை சொல் நல்லா சொல்ல ஆங்கிலம் தான் பயன்படுத்தணும். ஸோ இந்த காரணங்களால் ஆங்கிலம் ஒரு ஒரு முக்கியமான மொழி என்று நினைக்கிறேன் சிங்கப்பூரில். அதனால் அவர்கள் ஆங்கிலத்தில் பேசுவதற்கும் பயன்படுத்துவதற்கும் அந்த தைரியம் தேவைன்னு அதனால தான் நான் ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கிறேன்.
So I'll tell you all the different types of words later on. But first, we will know how to make the sentence.
பெரும்பாலும் இந்தியாவிலிருந்து அல்லது பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க. ஆனால் நம்ம எல்லா நாட்டிலேருந்து வந்த ஊழியர்களுக்கும் இந்த வகுப்புக்கு ஆரம்பித்தோம். இதுக்கு முன்பு நான் பிள்ளைகளுடனும் முதியவர்களுடனும் தொழில் செய்தேன். ஆனால் அவர்கள் அவர்களுக்கு நிறைய உதவி இருக்குது. பெரும்பாலும் என்னுடைய மாணவர்கள் முதலாவது வ வகுப்புக்கு வகும்போ வரும்போது அவங்க தம் ஆங்கிலம் பேச முடியும், ஆனால் அந்த தன்னம்பிக்கை இல்லை. அதனால் நம்ம தன்னம்பிக்கையை வளர்ப்பது மு மிக முக்கியமான விஷயம். மேலும் இது ஒரு லைஃப் ஸ்கில் மாதிரி கற்றுக் கொடுக்கிறோம். என்னுடைய பெற்றோர்கள் என்னை தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க. ஏன்னா அவர்களுக்கும் தொண்டூழியம் செய்வது மிக பிடிக்கும். அதனால் நான் சின்ன பிள்ளையாக இருந்தபோது அவங்களோடு தான் பழகினேன், எப்படி தொண்டூழியம் செய்யணும், அது சிறிய சிறிய முயற்சியாக செய்யலான்னு அந்த மனநிலையுடன் தொண்டூழியத்தை பார்த்தேன். என்னுடைய நேரத்தை ஒதுக்க கொஞ்சம் சுலபமாக இருக்குது. ஏன்னா நான் வார இறுதி நாட்களில் பெரும்பாலும் தொண்டுழியம் மட்டும்தான் செய்வேன் அல்லது என்னுடைய குடும்பத்தோடு இருப்பேன். பெரும்பாலும் நம்முடைய வாலண்டியர்ஸ் எல்லாம் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அல்லது ஒரு மாதத்தில் ரெண்டு முறை செய்வாங்க. நான் என்ன செய்வேன்னா பெரும்பாலும் மாதத்துக்கு ரெண்டு முறை செய்வேன். ஆனால் விடுமுறையில் அது மாதிரி இன்னும் நேரம் ஒதுக்க முடியும்னா நான் இன்னும் நேரம் ஒதுக்கி நான் ஒரு ஒரு வாரத்தில் ஒரு முறை செய்வேன். நிறைய பேருடைய பெற்றோர்கள் சொல்லுவாங்க முதல்ல படி படிப்பில் கவனம் செலுத்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய அப்பா அம்மா அது மாதிரி கதையில் அவங்க தொண்டுழியத்திலையும் படிப்பிலையும் கவனம் செலுத்தணும்னு கூறுவாங்க. அதனால நான் சின்ன வயசுலேருந்து பழகினேன், எப்போ எப்படி தொண்டூழியம் செய்வது, எப்படி இது சமாளிப்பது.
சிவானி மேடம்கிட்ட தெரியலனா ஒரு இன்ஃபர்மேஷன் ஏதாவது ஒன்று தெரிலனா மேடம்கிட்ட கேட்டோம்னா அவங்க சொல்லித் தருவாங்க. எதாக இருந்தாலுமே எது எந்த ஒரு தயக்கமுமே இருக்காது. எப்போதுமே வெளியில் அவுட்டோர் கேம்ஸ்லாம் வைக்கிறாங்க. அவுட்டோர் கேம்ஸ், ஜூ இதெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. அது கூட்டிகிட்டு போகிற கைட் பண்ணுறாங்க, கம்யூனிகேட் பண்ணுறாங்க. நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்து தகவல் அனுப்பி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, கொடுத்து எல்லாம் பண்ணுறாங்க. அதே போல் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் கைட் பண்ணி எல்லாமே டீட்டெயிலாக எல்லாம் பண்ணி பண்ணி தராங்க.
பயப்படாதீங்க. ஏன்னா நான் நினைக்கிறேன் நிறைய வாட்டி நம்ம நினைப்போம் ஒரு பெரிய முயற்சியுடன் தொண்டூழியம் ஆரம்பிக்கணும்னு நினைப்போம். எனக்கு என்னென்னா வாரந்தோறும் ஒரு சிறிய செயல் செய்யலாம், அது ஒரு சிறிய முயற்சி செய்யலாம். அது ஒரு பழக்கமாக உருவாக்கி நம்ம போக போக இன்னும் பெரியதாக ஆக முடியும். தேங்க்ஃபுல்லி நமக்கு ஒரு டீம் இருக்குது இப்போது. அவங்க தான் வகுப்பில் என்ன செய்ய போகிறோம், நம்ம என்ன ஒர்க் ஷீட்ஸ் செய்ய போகிறோம், அதையெல்லாம் அனுப்புவாங்க. அதனால் அதோடு டிப்பிக்கலி நான் என்ன செய்வேன்னா, நான் பார்ப்பேன் என்னுடைய மாணவர்கள் என்ன கேள்வி கேட்பாங்க, அல்லது என்னுடைய அனுபவங்களிலிருந்து என்ன இன்னும் செய்யலான்னு பார்த்து அது எழுதி கொண்டு போவேன். குறிப்பாக என்னுடைய பள்ளியில் இருக்கும் நண்பர்கள், அவர்களுக்கும் நிறைய அனுபவம் இருக்குது ஆங்கிலத்தை கற்று கொடுக்குவது. அதனால அவங்களும் சேர்ந்து வர சொன்னேன். இப்போது ரெண்டு நண்பர்கள் என்னோடு ஆங்கிலத்தையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். வெளிநாட்டு ஊழியர்கள் நம்முடைய நாட்டிற்கு நிறைய செய்திருக்காங்க. அதனால நம்ம ஏதாவது செய்ய முடிந்தால் செய்யணும் என்று நினைக்கிறேன். நம்ம ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பது நமக்கு ஒரு சின்ன செயலாக இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு ஒரு பெரிய விஷயம்.